போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைதிரவாய் ஞாழமே விண்ணே விரவே அறிவறியான் கோலமும் நம்மையாட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்றோளமிடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசியை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறை ஒழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறை ஒழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்குழந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதோட்டு நட்பேரொளியால் தொழுகின்றோம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2054, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மார்கழி திங்கள் 13ஆம் நாள், பொது ஆண்டு 2023 டிசம்பர் 29 வெள்ளிக்கிழமை. இரண்டாம் தேய்பிறை காலை 8:30 மணி வரை, பூசம் விண்மீன் நாளை அதிகாலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 603வது திருக்குறள். மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. அந்திமதியோடு மரவ சடைதாழ முந்திகனலேந்தி முதுகாட்டெரியாடி சிந்தித்தளவல்லா தீராவினை தீர்க்கும் நந்தி நமையாழ்வா நல்ல நகரானே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தொண்டர்குழாம் தொழுதேத்த அருள் செய்வானை சுடர்முழுவாட்படையானை சுழிவான் கங்கை தென்திரைகள் பொருது இழி செஞ்சடையினானே செக்கர்வானொளியானே சேராதென்னி பண்டமரர் கொண்டு கந்த வேள்வி எல்லாம் பால்படுத்து தலையறுத்து பற்கள் கொண்ட கண்டகனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒளிந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன். ஆறாம் திருமுறை. வரையார் மடமங்கை வங்கா கங்கை மணவாளா வாசடையாய் நிந்தன் நாமம் உரையா உயிர் போக வருவேனாகில் ஒரு நோய் வந்தெத்தனையும் முற்றாள் என்னே கரையார் இணைந்துருகி கண்ணீர் மல்கி காதலித்து நின்கழலே ஏத்தும் அன்பர்க்கு அரையா அடியேனை அஞ்சேலென்னாயாவடுதன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமியின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் 43. விடத்தகும் அகப்பற்றினை முனம் புறப்பற்றொழிப்பது எற்றினுக்கு என விளம்பல் படிற்று ஒழுக்கின சம்மதமும் வானவரும் பையில் இல்வாழ்க்கையும் விடுக்குதல் என்று எடுத்து உமைக்கு அறிவு ஆச்சாரம் ஓதிய சொற்கு எடுத்து இழுக்கும் ஆகுதலின் மாசு இயல்பா துடைத்த சிந்தையற்கு சிந்தையில் ஒழுகா சொல்வர் முன்புரல் புறத்துறவே. அந்தாதி. கண்பணிக்க நெஞ்சுருக காலத்தால் பணி செய்ய மன்னவரும் வானவரும் வாழ்த்தியிட செந்தமிழால் வன்னிசையை பரப்புகின்ற பணி எனக்குத் தர வேண்டும். விண்ணவரும் பணி போர் பேரூர் மேவிய சத்குரு தேவே என ஓதித்துதித்து வணங்குகின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கவடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கொழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
திருமட அன்பர் கோபி செல்வகுமார் நாயகியின் பேரன் திருப்பூர் புகழ், கணிப்பொறித்துறை ஜெயபாண்டியின் தோழி லாவண்யா, கௌசல்யா, பிரபு, இலக்கியவியல் பிரவீணாவின் அண்ணன் சதீஷ், மோனிசாவின் அண்ணன் மணி, நித்யாஸ்ரீ, கிரிஜாதேவி, வணிகவியல் ரஞ்சிதாவின் சகோதரி மகாலட்சுமி, கணிதத்துறை அகிலாவின் அம்மா ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் நந்தினியின் தோழி சுகன்யா பிரகாஷ் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகை உணர்வுடையோருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போற்றி அருள்கனின் அதியாம் பாதமலர் போற்றி அருள்கனின் அந்தமாம் சிந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. எல்லாம் வல்ல அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை விண்ணப்பம், தாண்டகம் விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் குருபூசையினால் அதிலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.